போடணும், ஒரு முடிப்பாவது போடணும்னு சொல்லுவான்.
ஆமா.
ஆனா இப்ப பாத்தீங்களா, அந்த இல்லாத ஷாம்பெல்லாம் போட்டு அந்த தலைமுடி இப்படி விரிச்சு விட்டு விட்டு அன்னைக்கு ஒரு பொண்ணு இப்படி முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தா.
சரி சரி. அப்ப ஆ சரி.
பின்னாடி ஃபேன் இருந்ததை கவனிக்கல.
ஆமா.
இப்படி சாமி கும்பிட்டுட்டு இருந்தா அந்த ஃபேன் சுத்திச்சல்ல, இப்படி சேர்த்து பிடிச்சி
ஆமா. ஆ ம் ஐயா அப்படியா?
பிடிச்சுதான் இருக்குது.
அதான் பாருங்க, தாயாகி மூன்று முகத்தலை முத்தாரம்மனுக்கு அந்த முடி நேர் உச்சி வகுடி எடுத்தார்களாம்.
ஆஹா. சரி. ஆமா.
எதற்காக?
ஏன்?
அந்த காலத்துல அம்மாலாம் அப்படி தலை சீவி கோதி குளிக்கும் போதே சொல்லியிருக்கிறாங்க, நேர் உச்சி வகுடி எடுத்தார்களாம்.
ஆஹா. சரி.
எதற்காக?
ஏன்?
அதான் சொல்லியிருக்காங்க அம்மா, என்றென்றும் நேர் வழியில் பெண்கள் நடக்கணும் தான் அந்த காலத்துல நேர் உச்சி வகுடி எடுத்தாங்களாம்.
ம். எப்படி எப்படிமா
ஆமா.
என்றென்றும் பெண்கள் நேர் வழியில் நடப்போம்.
இப்ப யாரு உ- உச்சி எடுத்திருக்கு?
ம்
எடுக்கும் போது ஒழுங்காத்தான் நேரம் இழுப்பா.
ஆமா.
பிறகு வடக்கு தெரு, தெற்கு தெரு, கிழக்கு தெரு, மேற்கு தெரு, எல்லா தெருவும் போய் கடைசியில ஒரே
சரி. ஆ ஆ
ரோடு போட்டு.
எங்கேயாவது உச்சி தெரியுதா பாரு.
ஆமா
தெரியாது யாருக்கும்.
சரி, பெண்கள் தான் இப்படி இழுக்கா, நம்ம ஆண்களாவது கொஞ்சம் நம்மளால ஏண்டது இழுப்பண்ணி இழுக்கானா? இப்ப அவன் என்ன நினைக்காங்க, அவங்கள விட நம்ம குறைஞ்சா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஜேசிபி, இந்த பக்கம் டிராக்டர் வச்சு அடிச்சு மத்தியில மட்டும் அஞ்சாறு முடி.
என்ன? சரி. ஆமா. ஆஹா.
ஆமா.
இப்ப ஆண்கள் இப்படி அலைய ஆரம்பிச்சு.
அது மட்டுமா, முடி பின்றதும் பாருங்க, அம்மையான முத்தாரம்மனுக்கு மூன்று பிரிவாகவே எடுத்து அப்படியே அம்மா ஜட பண்ணி விட்டாங்களாம்.
ஆஹா. சரி. அம்மா.
எதற்காக ஜட பண்ணாங்க?
ஏன்?
பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி?
மூணு பிரிவா ஏன் பிரிக்கிறாங்க பாருங்க.
ஆஹா.
ஒண்ணு தாயின் தந்தை, ஒண்ணு மாமியார் மாமனார், ஒண்ணு கணவர்.
சரி. ஆ.
மூன்று பேரோடு இடைவிடியாமல் இருக்க வேண்டும்ங்கிற.
சரி.